வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறக்கத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு டே லோலேருந்து அருமையான ஒரு ரெக்கவரை பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இப்போ வரைக்கும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு டேல ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறக்கத்தை நிஃப்டி ஃபிஃப்டி போஸ்ட் பண்ணியிருந்தது. பட் இப்போ வெறும் நாற்பது பாயிண்ட்ஸ் தான் நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் எண்ட் ஆஃப் the டேயில் ஏதாச்சும் ஒரு ரெக்கவர் ஏற்படுதான்ட்டு. பேங்க் நிஃப்டி பார்க்கும்போது ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. இன்னைக்கு லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் எதுவும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை பண்ணலை. ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு சதவீதத்துக்கு மேலே இறங்கியிருந்தது. பட் இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க்கு, ஐசிஐசிஐ பேங்க் இது எல்லாமே ஒரு சதவீதத்துக்கு மேலே இறங்கியிருந்தது. இப்போ ஓரளவு பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஒரு ரெக்கவர் தான் இப்போது நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. So end of the day வரைக்கும் இதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து கொடுக்குமாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் வந்த பங்குகள் பற்றின அப்டேட்டை பற்றி தான் நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் நம்ம முதலாவது பார்க்கக்கூடியது டிசிஎஸ் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ல செய்தி இருந்துகிட்டே தான் இருக்குது. பட் இதெல்லாம் ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் ஒரு பெரிய யூடியூப் சேனல்லலாம் வருதான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து வரதில்லை. ஸோ இப்போ என்ன ஒரு இஷ்யூனா, நேற்று வந்து பெரிய அளவுக்கு ரெடிட்டில் வந்து பேசப்பட்ட ஒரு பொருள் தான் இந்த ஒரு கம் ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஸோ இதில் டிசிஎஸோட ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயியை அடிச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எம்ப்ளாயி பார்க்கும்போது அவரை காரணமே இல்லாமல் வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. ஸோ அவர் அவரால் அவருடைய லாகினை வந்து பண்ண முடியல. ஸோ இதனால் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஸோ ஆஃபீஸில் போய் கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அவ்வளோதான் நீங்கள் தூக்கப்பட்டுட்டீங்க, அவ்வளோ நீங்கள் கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டதுக்கு ஸோ அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ எங்கே போய் என்ன பேசுவியோ பேசிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதாவும் அந்த நபர் வந்து பதிவிட்டிருக்காரு. பட் இதெல்லாம் வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ரெக்கார்ட் பண்ணுறதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஹெச்ஆர் வந்து அவங்கள அடிச்சுட்டு தான் சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதாவும் தகவல் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பட் இதை டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா மறுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை, என்னைக்கு வந்து இந்த லே ஆஃப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி அறிவிச்சாங்களோ அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனை வந்துட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்கு. பட் எது உண்மை அப்படின்னு தெரியாது. ஸோ பெரிய கம்பெனியில் இருக்கக்கூடியவர்களை எதுவும் வந்து பண்ணவும் முடியாது. இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் பெருசாக வந்து இது பேசும் பொருளாக ஆக்கப்படுறதில்ல. ஸோ இப்போது இந்த நிறுவனத்தோட இந்த எத்திக்ஸ் அப்படி இப்படின்ட்டு பெருசாக வந்து பேசுவாங்க. அதெல்லாம் இப்போது கேள்விக்குறியாக மாறிட்டு இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதே இந்த இடத்துல டிசிஎஸ்க்கு பதிலாக வேற ஏதாச்சும் ஒரு நிறுவனம், ஏன் நம்ம சும்மாவே சொல்லலாம், ரிலையன்ஸ் இருந்தது அப்படின்னா இது எந்த அளவுக்கு பேசும் பொருளாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அரசியலாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ எவனை அடிக்கணும், எவனை அடித்தா ரீச் ஆகுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதை வந்து ஆல்ரெடி நம்ம மனசுல விதையாவும் விதைச்சிட்டாங்க. அதனால தொடர்ந்து அதைத்தான் வந்து நம்ம கிட்ட கண்ணில் காட்டிட்டேவும் வந்து இருக்க போறாங்க. இது வந்து நடக்காம இருக்காது. கண்டிப்பா ஃபியூச்சர்ல வந்து அந்த இடத்துலயும் ஒரு லே ஆஃப் நடக்கும். ஸோ அந்த இடத்துல வேலையை விட்டு தூக்கும்போது அது பெரிய ஒரு பேசும் பொருளாக ஆகும் அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து சொல்கிறேன். பட் இந்த எத்திக்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு நம்ம பணம் சம்பாதிக்கிற இடத்துல பார்க்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போ டிசிஎஸ் பண்ணக்கூடியது இன்வெஸ்டர்ஸ் ஆகிய நமக்கு வந்து நன்மை தான். யாருக்கு வந்து இது கெட்ட விஷயம்னா அது எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு கெட்ட விஷயம். ஸோ எம்ப்ளாயி எப்படி போனாலும் வந்து அந்த நிறுவனத்துக்கும் ப்ராப்ளம் இல்லை, யாருக்கும் வந்து ப்ராப்ளம் இல்லை. அது எம்ப்ளாயோட பிரச்சனை. அவங்க வேற ஒரு வேலையை தேடிக்குவாங்க, இல்லைன்னா அதனால் வரக்கூடிய கஷ்டத்தை அவங்க பார்ப்பாங்க. பட் ஆஸ் அ இன்வெஸ்டராக நம்ம என்ன பண்ணணும்னா, இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கம்பெனியில் நடக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன். ஸோ இதனால் கம்பெனிக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ கம்பெனிக்கு எதுவும் பாதிப்பு வரல அப்படிங்கிறத நம்மளால் உறுதி பண்ண முடிஞ்சதுன்னா அந்த கம்பெனியில் தொடர்ந்து முதலீட்டில் பயணம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து தான் என்னுடைய வந்து ஒரு மைண்ட் செட்டாக இருக்குது. ஸோ நம்ம பண்ணினாலும் சரி பண்ணலைனாலும் சரி நியாயம் தர்மம் பேசிகிட்டு இருக்கிறதுனால நம்மளை வந்து பணம் சம்பாதிக்க முடியாது. ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் எல்லாமே நியாயமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து வந்து பேசிகிட்டே வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம மார்க்கெட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் ஒரு நிமிஷம் வந்து யோசிச்சு பாருங்க. ஸோ மார்க்கெட்டுக்கு வந்தது நியாயம் தர்மம் பேசுறதுக்கா பணம் சம்பாதிக்கிறதுக்கா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்க. ஸோ அப்படி வந்து நம்ம நியாயம் தர்மம் பார்க்கறதுக்கு தான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்னா ஐடிசி பக்கமெல்லாம் நம்ம திரும்பி கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா ஐடிசி கம்ப்ளீட்டாக வந்து சிகரெட்டை விற்று தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இதனால எத்தனையோ பேர் செத்து போயிட்டு தான் இருக்காங்க. கேட்டால் அது எஃப்எம்சிஜி கம்பெனின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. பட் எஃப்எம்சிஜிலலாம் பெருசாக எந்த ஒரு லாபமும் பண்ணுறது இல்லை. அதை பற்றியும் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மெயினாக ஐடிசி வந்து ஓடிட்டு இருக்கிறதே சிகரெட்னால தான். ஸோ சிகரெட்னால எத்தனை பேர் வாழ்க்கை போகுதுங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி யாராச்சும் வந்து சொன்னாங்கன்னா இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் வந்து வாங்காமல் இருந்தாலும் கூட நீங்கள் ஏதாவது எத்திக்கா இது நல்ல கம்பெனி அப்படின்னு நினச்சாலும் அந்த கம்பெனிலையும் ஏதாச்சும் ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க. ஸோ எந்த இடத்துல வந்து உண்மையான ஒரு வாய்ப்பு உங்கள் கண்ணு முன்னாடி படுதோ அந்த வாய்ப்பை நம்ம கைப்பற்றுறதுக்கு மட்டும்தான் திங்க் பண்ணணுமே தவிர அப்போல்லாம் உட்காந்துட்டு சும்மா யாரோ ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்ட்டு அதையும் நம்மளே வந்து பேசக்கூடாதுங்கிறது. ஏன்னா ஒருத்தங்க இன்னைக்கு இப்படி பேசுவாங்க, நாளைக்கு அதை வேற மாதிரி வந்து பேசுவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் திங்க் பண்ணாமல் இருக்கக்கூடிய ரியல் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அப்படி பிடிச்ச ஒரு பங்கு தான் டிசிஎஸ். இப்போ பார்க்கும்போது ஒரு இறக்கத்தை கொடுத்துட்ருக்கு. மேபி அகைன் வந்து அடுத்த கட்ட ஒரு லெவலை வந்து ரீச் பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது வந்து இப்போ பேங்கிங் செக்டர் பங்குகள், அதுவும் குறிப்பாக பிஎஸ்யூ வங்கி பங்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. இதில் கனரா பேங்க் நான் வந்து ரீசெண்டாக ஒரு ஷார்ட் டேர்முக்கு வாங்கினது, அதுவும் குறிப்பாக இந்த வருஷம் வாங்கின பங்குகளை ஒரு நல்ல ப்ராஃபிட்டுக்கு வந்து எக்ஸிட் பண்ணேன். ஆனால் நான் எக்ஸிட் பண்ணதுக்கப்புறமும் இந்த பங்குல ஏற்றம் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கு. ஸோ தொடர்ந்து கனரா பேங்க் ஒரு ஏற்றத்தை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த கனரா பேங்க் மட்டும் இல்லை, பிஎஸ்யூ பேங்க்கில் இன்னொரு நியூஸ் வந்திருக்கு இப்போ அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இப்போ நம்ம இந்தியா வந்து ஃபாரின் ஹோல்டிங்கை வந்து பிஎஸ்யூ பேங்க்கில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து கன்சிடர் பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் காரணமாக இந்த பிஎஸ்யூ பேங்க்குக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக ஏற்பட்டு இன்றைக்கி டேல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் இன்றைக்கி எல்லா பிஎஸ்யூ வங்கி பங்குகளும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஒரு சில வங்கிகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. பட் தொடர்ந்து சில நாட்களாக பிஎஸ்யூ வங்கி பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இன்னும் இந்த ரெண்டு இந்த வருஷத்தில் வாங்கின இன்னும் ரெண்டு பங்குகள் இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எக்ஸிட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த இடத்துலையும் வந்து டாடா பாய் பாய் சொல்கிறதுக்கு ரொம்பவே வந்து தயாராக இருக்கேன். ஸோ பெரும்பாலும் நேற்று ஒரு கமெண்ட் பார்த்தேன், என்னன்னா ஸோ எப்போ எனக்கு விற்கிறதுனே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லை, மோஸ்ட்டாக இந்த விற்கிறத பற்றி பெருசாக யாருமே எங்கேயுமே வந்து பேச மாட்டாங்க. ஒன்லி பார்த்தீங்கன்னா வாங்கணும் வாங்கணும் வாங்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து பத்து வருஷத்துக்கு அதை ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ என்னைக்கு நம்ம பணம் பண்ணுறது? பத்து வருஷமாக நம்ம உதாரணத்துக்கு டாடா மோட்டார்ஸே எடுத்துக்குவோம். பத்து வருஷமாக பணம் போட்டு உட்காந்துட்டு இருக்கோம்னா இப்போ வரைக்கும் ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸும் வந்து கிடச்சிருக்காது. மேபி நம்ம கோவிட் லோவில் போகும்போது பயப்படாமல் இருந்து அப்பவும் பணத்தை போட்டிருந்தா மேபி நமக்கு ஓரளவு ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். ஆனால் அந்த டைம்லலாம் நம்ம அப்படி பயப்படாமல் இருப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, டெஃபினட்டாக வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால் அப்பப்போ வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பட் இந்த இடத்துல நான் யாரையும் இதை வித்துருங்க அதை வித்துருங்கன்னெல்லாம் சொல்கிறது கிடையாது. பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா விற்கிறத பற்றி பேசும்போது இன்கேஸ் நம்ம ஒரு ஒருத்தர் வந்து இதை வித்துரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பங்கு அங்கேருந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்ததுன்னா சரி இன்னும் கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருக்கலாமே, இவர் சொல்லி தானே நம்ம விற்றோம் அப்படின்ட்டு அப்படியே அந்த பழைய தூக்கி அவர் மேலே நம்ம போடுவோம். அதனால தான் ஸோ விற்கிறத பற்றி யாருமே பார்த்தீங்கன்னா வாயை திறக்காம இருக்காங்கங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். பட் நானும் நான் வந்து பண்ணுறதை மட்டும்தான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேனே தவிர நீங்கள் வித்துருங்க அப்படின்ட்டு நான் எந்த இடத்துலையும் வந்து சொல்கிறது இல்லை. ஏன்னா எனக்கும் தெரியும் இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வரும்ன்ட்டு. பட் இது நான் பண்ணுறதை அப்படியே இதில் ஷேர் பண்ணும்போது எனக்கு எந்த விதமான ஒரு இஷ்யூவும் வந்து இல்லை அப்படிங்கிறனால தான். ஸோ அப்பப்போ எந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, ஸோ எந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் புக்கிங் முக்கியமோ அதை பற்றி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ விற்கிறது ரொம்ப வந்து ஒரு மைண்ட் ரிலேட்டடான ஒரு விஷயம். ஸோ அது நீங்களே வந்து அலசி ஆராய்ஞ்சு இப்போ நமக்கு தேவையா, லாபம் முக்கியமா, ஸோ என்ன ஏதுன்ட்டு பார்த்து தான் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது யெஸ் பேங்க் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ யெஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போது அடிஷ்னலாக வந்து ஒரு four four point two two percent ஸ்டேக்கை வந்து இந்த எஸ்எம்பிசி வந்து வாங்கியிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ இதன் மூலியமா லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டராக யெஸ் பேங்க்ல இந்த எஸ் இவங்க எஸ்எம்பிசி வந்து மாறி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போ எஸ்பிஐ வந்து பின்னுக்கு தள்ளி இருக்கிறதாவும் ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இப்போது இந்த யெஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒரு காலத்தை வந்து சந்திச்சுது கரெக்டாக அந்த கோவிட் டைம் கிட்ட தான். ஸோ அப்போ வந்து எஸ்பிஐ தலையில் கட்டிட்டாங்க அப்படின்ட்டு பெரிய அளவுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணப்பட்டது. ஆனால் எஸ்பிஐ இதில் என்ன அளவுக்கு லாபத்தை பார்த்தாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக வந்து பார்த்துட்டோம். அது போக வாங்கி விற்றதுக்கு எந்த ஒரு டேக்ஸும் இல்லை. இதனால எஸ்பிஐக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே சமயத்தில் யெஸ் பேங்கையும் வந்து இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ பிஎஸ்யூ பேங்க் அப்படின்னு பார்க்கும்போதே பலரும் ஐயோ பிஎஸ்யூ பேங்க் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் பிஎஸ்யூ பேங்க் கவர்மெண்ட், அதுவும் சின்ன சின்ன பிஎஸ்யூ பேங்க் பக்கம் போகிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. கொஞ்சம் பெரிய பிஎஸ்யூ பேங்க் போகும்போது அங்கே கவர்மெண்ட்டோட சப்போர்ட் இருக்குங்கிறது என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். பட் இந்த மாதிரி ஸோ ஏதாவது ஒரு ப்ரொமோட்டர் இல்லாத ஒரு பங்கு நாளைக்கு வந்து பேங்க்ரப்சி ஆகுதுன்னா காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி எதாவது வந்தால் தான் உண்டே தவிர வேற யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. இப்போ இண்டஸ்இண்ட் பேங்க்கு உயிரோடு நிற்குதுன்னா பின்னாடி ஒரு ஆள் இருக்காங்க. இதே வேற பேங்க்ல நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை பேக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாத பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய இஷ்யூவை வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுங்கிறது தான் என்னுடைய ஒரு தாட்டாக வந்து இருக்குது. அடுத்தது ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ என்னன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்தோம், ஆந்திராவில் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ண போகிறதா. இப்போது தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கோடி மதிப்பிலான ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியாக செட்டப் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எங்கன்னா தூத்துக்குடியில் வந்து இந்த பிளான்ட் வந்து அமைய போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் கன்சியூமர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியா ஃபுல்லாக அவங்களுடைய பிளான்ட்டை வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு தொடர்ந்து உள்ளே வந்துட்டு இருக்கு. இதன் மூலியமா பல வேலை வாய்ப்புகள் நம்ம ஊர்லேயும் பெருகும். ஸோ எங்கெங்கே பிளான்ட் அமைக்கிறாங்களோ அங்கேயும் இந்த வேலை வாய்ப்புகள் பெருகுங்கிறதுல வாய்ப்பு இல்லை. இந்த எஃப்எம்சிஜி ஃபெசிலிட்டியில் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் எம்ப்ளாயிஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா பணியமர்த்தப்படுவாங்கங்கிற ஒரு டேட்டாவும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். அதுவும் தூத்துக்குடியில் இப்போ பல பிஸ்னஸ் வந்து வருது. ஸோ இது அந்த ஊர் மக்களுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல பயனளிக்கும், ஒரு வேலை வாய்ப்பை கிரியேட் பண்ணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்போம் ஸோ என்னைக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டி வந்து ஆப்ரேஷனுக்கு வருது அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது பஜாஜ் எலக்ட்ரிக்கல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா ஸோ பஜாஜ் எலக்ட்ரிக்கல் வந்து ஒரு கம்பெனியை வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க, மார்ஃபி ரிச்சர்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஸோ இதன் மூலியமாக அவங்களுடைய இந்த எலக்ட்ரிக்கல் இந்த பொருட்களோட ப்ரெசன்ஸை இன்னும் வந்து அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து ஒரு ஆறு நாடுகளில் வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கான உரிமத்தை வந்து பஜாஜ் எலக்ட்ரிக்கல் வாங்கியிருக்கிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பஜாஜ் எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இன்னைக்கு டேயில் ஏழு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பஜாஜ் எலக்ட்ரிக்கல் கிட்ட நடந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த நிறுவனம் அந்த அளவுக்கு பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக என் கண்ணுக்கு வந்து படலை. ஸோ ரொம்ப புவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இந்த செய்தியினால ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கே தவிர இப்போதைக்கெல்லாம் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இதில் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஸோ போர்ட்டர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ போர்ட்டர் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டிக்கர் ஓட்டின வண்டி ஓடிட்டு இருக்கும். இப்போ இந்த போர்ட்டர் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டபுளாக வந்து இயங்கிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய ரெவன்யூ எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி ஒரு கோடி கிட்ட வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இது எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு நாற்பத்தாறு கோடி கிட்ட நஷ்டம் பண்ணியிருந்திருக்காங்க. இயர் ஆன் இயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜம்ப் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டரில் வந்து நடந்திருக்கு. அது போக கெதாரா போன்ற இந்த இக்விட்டி ஃபிலிம்ஸ் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் வரைக்கும் முதலீடு பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் விரிவடையும். அதே சமயத்தில் என்றைக்கு வேணாலும் ஐபிஓ மூலியமாக லிஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஃபோர்ட்டிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா ஃபோர்ட்டிஸ் வந்து இந்த ஒபிசிட்டிக்கு அப்படின்ட்டு டெடிக்கேட்டட் கிளினிக்ஸை வந்து இந்தியா ஃபுல்லாக அமைக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சில இடத்துல வந்து அமைச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒபிசிட்டியோட ஒரு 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 பிரிவு பார்த்தீங்கன்னா, அதாவது விரிவு வந்து தொடர்ந்து நம்ம நாட்டிலையும் ஏறிட்டே தான் இருக்குது. ஜெப்பவுண்ட், இந்த மோஞ்சாரோ இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம நாட்டில் விற்பனையை ஏற்படுத்திட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதுக்கேற்ற மாதிரி ஃபார்மா கம்பெனிஸும் பார்க்கும்போது நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அடுத்த வருஷம் அதை லான்ச் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போது இந்த ஹாஸ்பிட்டல்ஸும் பார்க்கும்போது இந்த ஒபிசிட்டி கண்டிப்பாக வந்து பெரிய அளவுக்கு பூம் ஆகும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு வருமானம் ஒரு கல்லா கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தனித்தனி விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ஸோ இது ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதே மாதிரி ஸோ உடம்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க நம்ம டக்குன்னு போய் இந்த மாதிரி குறைச்சிடலாம், குறைச்சி அழகாக மாறிடலாம் அப்படின்ட்டும் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. இன்னும் கூடிய விரைவில் பெரிய அளவுக்கு வந்து இதில் மார்க்கெட்டிங் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் நமக்கு தேவையே வந்து இல்லை. அடுத்தது எல்என்டி அதுக்கப்புறம் பெல் ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்து இந்தியாவோட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து பில்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்என்டி அண்ட் இந்த பெல்லுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருந்தாலும் கூட இதெல்லாம் வந்து இவங்க பண்ணி முடிக்கிறதுக்கு எப்படி இன்னும் சில வருடங்கள் ஆகலாம். ரெண்டுலேருந்து ஒரு நாலு வருடங்கள் கூட வந்து டைம் எடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த மாதிரியான செய்திகளை பேஸ் பண்ணி நம்ம டக்குன்னு வந்து இதுக்குள்ளெல்லாம் எகிரி குதிக்கக்கூடாது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி வேடிக்கை பார்ப்போம். ஃப்யூச்சரில் நமக்கு தான் ஒரு டைமில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக வந்து பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ இன்னும் சில பங்குகள் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ண டிஸ்கஸ் பண்ண பங்குகள் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா அக்யூமுலேஷன் ஜோனை நோக்கி வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ ஒன்ஸ் வந்து அதை ரீச் பண்ணுச்சுன்னா நான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணேன்னா அந்த அப்டேட்டை டெஃபினட்டாக அப்கமிங் வீடியோவில் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.